கலைஞர் கனவு இல்லம் திட்டம் தமிழக அரசால் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களுக்கும் நிரந்தர வீடுகளை கட்டித் தருவதாகும். குடிசை வீடுகளை கான்கிரீட் வீடுகளாக மாற்றும் திட்டமாகும். இந்த திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் உள்ள ஏழை மக்களின் எண்ணிக்கையை குறைப்பதே முக்கிய நோக்கமாகும். கலைஞர் கனவு இல்லம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். கலைஞர் கனவு இல்லம் என்பது தமிழக அரசால் தொடங்கப்பட்ட சமூக நலத்திட்டமாகும். இந்த திட்டத்தின் மூலம் நியாயமான வீடுகளை அமைக்க தமிழக அரசு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான மொத்த நிதியை ஒதுக்கியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு வீட்டுக்கும் மூன்று லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் நிதி வழங்கப்படும். தகுதிகள்: விண்ணப்பதாரர் தமிழ்நாடு சேர்ந்தவராக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரருக்கு தமிழ்நாட்டில் நிரந்தர பட்டா இருக்க வேண்டும். திட்டத்தின் நன்மைகள்: தமிழ்நாட்டில் உள்ள ஏழை மக்களுக்கு நிரந்தர வீடுகள் வழங்கப்படும். இந்த திட்டத்தின் செயலாக்கத்திற்காக தமிழக அரசு மூன்றாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கியுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள ஏழை மக்களின் எண்ணிக்கையை பெருமளவில் குறைப்பது நோக்கமாகும். இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் எட்டு லட்சம் வீடுகள் கட்டப்படும். வீட்டு விவரங்கள்: இந்த திட்டத்தின் கீழ் கட்டப்படும் வீடுகள் முன்னூற்று அறுபது சதுர அடிகளிலான ஒரு சமையலறை கொண்டதாக இருக்க வேண்டும். இதிலிருந்து முன்னூறு சதுர அடிகள் சிமெண்ட் கூரை மற்றும் மீதமுள்ள அறுபது சதுர அடிகள் அகப்படுத்தல் கூரை கொண்டதாக இருக்க வேண்டும். வீட்டு சுவர் மண் கொண்டு கட்டப்படக்கூடாது. சுவர் குறுக்கு கல், இன்டர்லாக்கிங் கல் கொண்டு கட்டப்பட வேண்டும். கட்டுமான செலவை குறைக்கக்கூடிய பொருட்களையும் பயன்படுத்தி வீடு கட்டப்படலாம். தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை, தொலைபேசி எண், தேர்தல் அட்டை, பான் அட்டை, பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படம், ரேஷன் அட்டை, தற்போதைய முகவரி. தேர்வு செய்யும் செயல்முறை: வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள விண்ணப்பதாரர்கள் மட்டுமே இந்த திட்டத்தின் பயன்களை பெற தகுதியானவர்கள். விண்ணப்பதாரர்களுக்கு சிமெண்ட் மற்றும் கல்லால் கட்டப்பட்ட வீடு இருக்கக்கூடாது. கிராம ஊராட்சித் தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர் உள்ளிட்டோர் அடங்கிய குழு இத்திட்டத்திற்கு தகுதியான பயனாளிகளை தேர்வு செய்வார்கள். கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் எப்போது துவக்கம் தெரியுமா? ஜூலை ஐந்தாம் தேதி வீட்டு பணி ஆணை மற்றும் ஜூலை பத்தாம் தேதியில் கட்டியம் கட்டும் பணி துவக்கம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஜி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள் ஜி. மற்றொரு பயனுள்ள தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.